அல்லதரி

கேள் மாடல இல்ல காட மாடவு ஐடியா நோட்கட்ட கொண்டு வந்தாரு அதன மாட நடி இல்ல வந்து கொண்டு நடி சரி சரி இந்த எட ஆபர்ட்ல ஆடுறது ஏ மனணுputText இது நம்புறியா ஜி மகா ஏ பிளான் ஏய் கேக்குறீங்க ஓ பிளான் ஆகறேன் ஏய் மகன் நீ புல்லி கூடாதே நீ நான் லாரிய பண்றேன் ஏய் இல்ல குந்து என்ன பண்ண போட ஃபோட்டோ ஷூட் போகون வரே போகونறேன் நான் நான் அதன்ன நான் நான் வேணே வேணே யப்பு நம்ம ராஜா லாலியோ முகனவ

நீட்டேச <laughs> <laughs> <laughs>